நம்ம இப்போ பருப்பு தொகையில் அரைக்க போகிறோம். ட்ரெடிஷ்னல் மெத்தட் பண்ணி அரைக்க போகிறோம். இப்போ மாடர்ன் மெத்தடில் அரைக்கிறான்னாக்கா இதில் வந்து தேங்காய் வச்சு அரைப்பா. தேங்காய் வச்சுக்கலாம், இஞ்சி வச்சுக்கலாம். நான் அதெல்லாம் வைக்கலை. ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி இப்போ வானலியில் இலுப்பு சட்டியில் எண்ணெயை விட்டுண்டு இந்தமாரி பெருங்காயம் நல்லா ரெண்டு கட்டி பெருங்காயத்தை பொரித்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா தூள் பெருங்காயம் அரைக்கிற நேரத்துக்கு போட்டுக்கலாம். அது இல்லைன்னா பெருங்காய ஜலம் விட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெயில் பொரித்து போட்டுருக்கேன். இந்த பருப்புக்கு ரெண்டு மிளகாய் வத்தல் போதும். அப்புறம் புளியை வந்து நான் சுட்டுன்ருக்கேன், அடுப்பில் சுட்டு போட்டுருக்கேன். உப்பு, துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் எண்ணெயை விட்டு வறுத்துண்டு இதை வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். சில பேர் நைஸாக அரைப்பா. அது அவ அவளுக்கு எப்படி டேஸ்ட்டுக்கு தக்கனியோ அந்த மாதிரி அரைக்கணும். கொஞ்சமாக ஜலத்தை விட்டுண்டு கோர்ஸாக அரைச்சாலும் சரி, நீங்கள் நைஸாக உங்களுக்கு வேணும்னா நைஸாக வேணாலும் அரைச்சிக்கோங்க. இந்த தொகையல் வந்து ம வத்த குழம்புக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். எண்ணெயை நல்லெண்ணெயை விட்டுண்டு சூடான சாத்தில் இந்த தொகையில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இதை அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. பருப்பு தொகையல் ரெடி. இது நல்லா இருக்கும். உங்களுக்கு இதேமாரி ஒரு நாள் அரைங்கோ. ஒரு நாள் இதில் தேங்காயை வச்சு அரைங்கோ. தேங்காய் வைக்கும்போது ஒரு கொட்டைப்பாலை அளவுக்கு இஞ்சியை வச்சுக்கோங்க. இஞ்சி வச்சு அரைங்கோ. இப்போ இதில் கூட இஞ்சி டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவா இஞ்சி வச்சு அரைக்கலாம். இது எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கோ. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம்.